இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அதிர்ச்சியாகி உட்கார்ந்துருந்தார் பார்த்தீங்களா, சிலை ஆயிட்டார் அப்படியே. டீ சாப்பிட்ட கணக்கு இதெல்லாம் சேர்ந்து நாட்டோட கணக்கில் ஏற்றி அதெல்லாம் இந்த நாட்டுக்காக செஞ்சோன்ற மாதிரி ட்ரெயின் டிக்கெட் விற்றது, ட்ரெயின் டிக்கெட் வாங்கினது, இதெல்லாம் ஒரு கணக்கு சேர்த்து இவ்வளோ சேர்ங்க. இப்போ இந்த அரசியல் நமக்கு தெரியலையே, இவ்வளோ பொய் சொல்ல நமக்கு வரலையேன்னு சொல்லி அதிர்ச்சியில் உட்காந்துருந்தார். நீங்கள் பார்த்துருக்கலாம். தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ ஒதுக்கியிருக்கேன்னு சொல்லிட்டு அடுத்த வாரத்தை வந்து ஒரு 120 லட்சம் கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு மாநிலங்களுக்கு அப்படின்னா புரிஞ்சுக்கிறேன். என்ன புரிஞ்சுக்குவா, ஓ தமிழ்நாட்டுக்கு 120 லட்சம் கோடி ஒதுக்கிறீங்களா 10 வருஷம்? ஏன்னா தமிழ்நாடு பட்ஜெட்டே ஒரு 5.5 லட்சம் கோடி தான் ஏதோ வரும். இதில் இலவச மருத்துவமனைலாம் இருக்குன்றாங்க. இங்கே ஏதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் மருத்துவமனை இருக்காங்க தெரியல. ராஜீவ்காந்தி ஆஸ்பத்திரியை விலைக்கு விலைக்கு வாங்கிட்டாங்களா மத்திய அரசு என்னன்னு தெரியல.
எய்ம்ஸ் மதுரை
அதில் அதுதான் அது செங்கலோட நிற்கிது, அதுக்கு வழியே காணா.
இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கு கான்கிரீட் வீடு அப்படிங்கிறத நாங்கள் தான் கட்டி கொடுத்துருக்குறோம்.
அதுக்கு முன்னாடி எல்லாமே குடிசையில தான் இருந்தாங்க, படுத்திருந்தாங்க.
அதே ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் தான் ராமருக்கே கான்கிரீட் வீடு கட்டி கொடுத்தோம் நாங்கள் தான் சொல்கிறோம்ல.
ஆமாம், ராமருக்கே இவங்க காங்கிரீட் வீடு கட்டி தரேன்னு சொல்லும்போது ஏழை எளிய புரியாத இந்த மாதிரி கூமுட்டைகள் முன்னாடி சொல்கிறதுல என்ன ஆச்சரியம் இருக்க போது. ராமரே ஏழை குடிசை வீட்டில் இருந்தாரா, அவருக்கு காங்கிரீட்டில் கட்டி வச்சு ஜி ஸ்கூலில் கொண்டு சேர்க்குற மாதிரி எல்கேஜி பிள்ளையை கூட்டு போகிற மாதிரி கூட்டு போகிறாரு பாருங்க.
இவர் தான் சொல்றாரு எல்லாருக்கும் நாங்கள் தான் கழிவறை கட்டி கொடுத்துருக்குறோம் முழுக்க முழுக்க.
ஆமாம், அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மவுண்ட் ரோட்ல எல்லாம் இவர் ஆட்சிக்கு வரக்கு முன்னாடி 2014க்கு முன்னாடி காலையில் வரிசையாக எல்ஐசி முன்னாடிலாம் மக்கள் உட்காந்து இப்போ இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் இங்கே டி நகர் அந்த இங்கே எல்லாம் பார்த்தா எல்லா இடத்துலையும் வெளில தானே இது பண்ணிட்டு இருந்தாங்க. இவர் தான் வந்து காங்கிரீட் கட்டி கொடுத்து அதுக்கப்புறம் தான் இப்போ பாத்ரூம் உள்ளே போகிறாங்க. இவர் ஆறுதல் சொல்லி தான் அவன் தூத்துக்குடியில் ஸோ அப்படியே உட்காந்துட்டு அந்த 3 நாள் சாப்பிடாம ஜி வந்து ஆறுதல் சொன்னோன்னே பெரிய ஆளே ஆறுதல் சொல்லிட்டாரு, சரி சாப்பிடுங்கப்பா எல்லாரும் சாப்பிட போகிறாங்க. அவன் அவன் வேலையை பார்க்க அவன் போயிட்டான். அவன் 6000 ரூபா தமிழக அரசு உடனே கொடுத்துச்சு. இதில் தான் மக்கள் புரிஞ்சுக்கணும், உங்க கூட நிற்கிறது யார், உனக்கு உடனே காசு கொடுத்தது யார், இந்த இவங்கெல்லாம் ஆட்சிக்கு இருந்திருந்தால் என்ன ஆயிருக்கும், உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும், உங்களுக்கு எல்லாம் செய்வோம்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. நீ இப்போ தெருவில் நிற்க வேண்டியதான்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
நம்முடைய ஜி அவர்கள் வருடத்தில் முதல் பயணமாக தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார். ஒரு 19,500 கோடிக்கு நலத்திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணித்து தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு திட்டங்களை கொடுத்திருக்கேன் அப்படின்னுட்டு மகிழ்ச்சி பொங்க பேசியும் இருக்கிறார், ஆத்தாத்துன்னு ஆத்திருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க சார் அவருடைய அந்த பேச்சு? அதை எப்படி நீங்கள் ஒரு பத்திரிகையாளராக பார்க்குறீங்க?
இல்லை, முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அதிர்ச்சியாகி உட்கார்ந்துருந்தார் பார்த்தீங்களா, சிலை ஆயிட்டார் அப்படியே. சில பேர் வந்து சொல்லுவாங்க என்ன ஒரு அதிர்ச்சியில் உறைஞ்சு போயிட்டார் அப்படின்ற மாதிரி. எப்படின்னா போனவன்ற கணக்கெல்லாம் வந்து டீ சாப்பிட்ட கணக்கு இதெல்லாம் சேர்ந்து நாட்டோட கணக்கில் ஏற்றி அதெல்லாம் இந்த நாட்டுக்காக செஞ்சோன்ற மாதிரி ட்ரெயின் டிக்கெட் விற்றது, ட்ரெயின் டிக்கெட் வாங்கினது, இதெல்லாம் ஒரு கணக்கு சேர்த்து இவ்வளோ சேர்ங்க. இப்போ இந்த அரசியல் நமக்கு தெரியலையே, இவ்வளோ பொய் சொல்ல நமக்கு வரலையேன்னு சொல்லி அதிர்ச்சியில் உட்காந்துருந்தார். நீங்கள் பார்த்துருக்கலாம், சிலையாகி போய் உட்காந்துருந்தார், பார்த்துட்டே இருந்தார், இப்படி ஒரு அரசியல் இருக்கா அப்படின்னு. ஏன்னா எல்லா காலத்துலேயும் ரயில் போட்டிருக்காங்க, ரோடு போட்டிருக்காங்க, 4 வே ரோடு போட்டிருக்காங்க. காங்கிரஸ்காரன் காலத்துலேயும் போட்டிருக்கு, திமுகவும் ரோடு போட்டிருக்கு, கல்லூரி கிடச்சிது, பூராமே பொய். அதாவது முன்னாடி உட்காந்துருக்க முட்டாள்னு நினச்சிட்டாங்கன்னா அவங்க நினைக்கிறத பற்றி நம்ம முட்டாள்னு சொல்ல முடியாது. அவங்க நினச்சி தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க கட்சிக்காரன் பூரா எல்லாம் கத்திக்கிட்டே இருந்தாங்க எதை வச்சுக்கிட்டு. அவங்க வந்து ஒன்றும் புரியாதவங்க, ஒன்றும் தெரியாது அப்படின்றதுக்காக போய் சொன்னாங்களா என்னன்னு தெரியல.
நாடு முழுவதற்கும் சேர்த்து என்ன 30 லட்சம் கோடி செலவு பண்ணு, 120, ஆமாம், 10 வருஷத்தில் 120 லட்சம் கோடி ரூபாய் வந்து ஒதுக்கி இருக்கோன்றது எப்படி நைஸாக சொல்கிறாங்க பாருங்க மாநிலங்களுக்கு அப்படின்றது.
120 லட்சம் கோடி 10 வருஷத்துல.
அதே இங்கே வந்து சொல்கிறேன், நீ இந்த ஃபங்க்ஷனில், திருச்சி ஃபங்க்ஷனில், அதாவது தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ ஒதுக்கியிருக்கேன்னு சொல்லிட்டு அடுத்த வாரத்தை வந்து ஒரு 120 லட்சம் கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு மாநிலங்களுக்கு அப்படின்னா புரிஞ்சுக்கிறேன். என்ன புரிஞ்சுக்குவா, ஓ தமிழ்நாட்டுக்கு 120 லட்சம் கோடி ஒதுக்கிறீங்களா 10 வருஷம்? ஏன்னா தமிழ்நாடு பட்ஜெட்டே ஒரு 5.5 லட்சம் கோடி தான் ஏதோ வரும். ஏன்னா இதில் கணக்கு போட்டு எல்லா மாநிலத்துக்கு பிரித்து பார்த்தா 40,000 கோடி கூட வரல ஒரு மாநிலத்துக்கு. அதுவும் தமிழ்நாட்டுக்கு 40,000 கோடி கூட வராது 10 வருஷத்துக்கு.
அது 10 வருஷத்துக்கு. அந்த 40,000 கோடிங்கிறது 10 வருஷத்துக்கு வச்சோம்னா.
அவன் கூட 10 வருஷத்துக்கு இவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு விஷயத்த வெளியில் சொன்னால் பின்னாடி சிரிப்பாங்கன்ற மாதிரியான ஒரு விஷயத்த மொத்தம் சேர்த்து சொல்கிறாங்க பாருங்க 10 வருஷம். அப்போ வந்து இதுலேயும் வந்து நீங்கள் ஜிஎஸ்டி காசு திருப்பி கொடுத்தது யூபிக்கு தான் ஜாஸ்தி கொடுத்துருக்கான், யூபிக்கு இதுக்குன்னு தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கு கொடுத்த மாதிரி சொல்லி கடைசியில் பார்த்தா கூட்டி கழிச்சு இந்த 10 வருஷத்தில் 30,000 கோடி கூட தமிழ்நாட்டுக்கு கொடுக்கலன்றது அவங்க வாயினாலே சொல்கிறாங்க. அந்த டிரான்ஸ்லேஷன் பண்ணுறவனை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். நான் தமிழில் சொல்கிறேன், அவன் கரெக்டாக சொன்னானா என்னன்னு தெரியல, ஜி என்ன பேசினாரு இவன் என்ன சொன்னா, ஏன்னா ஹிந்தி அவனுக்கு புரியாதுன்றதுனால இதையும் இவங்க என்னென்னு கத்திக்கிட்டே இருக்காங்க கீழே. இந்த காசு 500 ரூபாய் வாங்கிட்டு மீன் கத்திக்கிட்டு பாரத் மாதாக்கு பாரத் மாதாக்கு ஜெய்க்கு இங்கே ரயில் விடுறதுக்கு என்னங்கடா சம்பந்தம் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. இப்படி வாய்க்கு வந்தபடி அளந்து விட்டுருக்கார் பொய்யை. ஏன்னா கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அவர் சொன்னதில் 80% வந்து இதெல்லாம் அடுக்குமாயான்னு கேட்பாங்கல்ல, அந்த மாதிரியான பொய்யா இருந்துச்சு.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் கல்லூரி பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா, அதில் கலந்துக்கிட்டு தான் அடுத்து இங்கே வராங்க. அங்கே கூட பார்த்தீங்க அப்படின்னா அவர் பாரதிதாசனுடைய பாடல்களெல்லாம் மேற்கோள் காட்டுறாரு. வாய்க்கு வாய் என்னுடைய குடும்பமே, என் மாணவ குடும்பமே அப்படின்னு ஒரு குடும்பமாக ஆக முயற்சி பண்றாரா ஜி?
இல்லை, அதாவது இப்போ பிஜேபிக்காரனே கேளுங்களேன், இப்போ பிஜேபிக்காரன் கட்சியில் இருக்கவனே கேளுங்க, இவ்வளோ தூரம் போறியா குஜராத்துக்கு யாருக்கா பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுப்பியாயான்னு கேளுங்க. பதவியில் இருக்கவனே கேளுங்க. இப்போ பதவியில் இல்லாத 500 ரூபா தொண்டனை விடுங்க, நீங்கள் வந்து வேறு ஏதாவது குஜராத் கூட வேணாயா, உன் மகனுக்கோ மகளுக்கோ இவ்வளோ இருக்கல பிஜேபி, ஒரு ஆந்திரா பிஜேபிக்காரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடு பார்ப்போம். இல்லை மத்திய பிரதேசத்தில் ஒரு பிஜேபி ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடு, கொடுப்பியா? கொடுக்க மாட்டான். கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். நான் அதை அவங்களே கேட்கணும். அப்புறம் இவங்க என்னத்துக்கு இவன் குடும்பம்ன்றாங்க, அவங்க குடும்பம்ன்றாங்க, என்ன குடும்பம் என்ன இலவுன்னு புரியல. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து கேட்பறேன் கேனையனா இருந்தால் கேப்பையில் நெய் வெடியுதுன்னு அந்த கதை தான் இவங்க உட்காந்து ஃபுல்லாக கேட்டவன் கூட்டு இந்த காசு கொடுத்து கூட்டு வந்த கூட்டம்லாம் அந்த கூட்டமாக அதை கேட்டுச்சான்னு தெரில, கத்திக்கிட்டே கிடந்தாங்க எதுக்கும். ஏன்னா அவங்களுக்கு என்ன அஜெண்டா இருக்குன்னா பிஜேபி கொடியை காமிச்சு கத்திக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு கூட்டு வந்திருப்பாங்க. அவங்க முன்னாடிலாம் ஒருத்தர் குதிச்சுக்கிட்டே இருக்கான், ஓவராக சரக்கு அடிச்சிட்டானா என்னன்னு தெரில, கம்மியாக தான் அடிச்சிருப்பாங்கன்னா அவ்வளோ நேரம் சரக்கு அடிச்சுட்டு கத்த முடியாது, விழுந்துருவாங்க. அப்படி இருந்தாங்க. அவனை கூப்பிட்டு உட்கார வச்சுருந்தாங்க. ஒரு 1000 பேரை 10,000 பேரை காட்டணும், அங்கங்கே பாரதிய ஜனதா கொடியை அந்த கொடியை கையில் கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் ஃபங்க்ஷனில் கொடியை கொடுத்து கற்ற விட்டு அவங்க பாரத் மாதா கி ஜெயின்னு கற்ற விட்டுருக்காங்க. இந்த எங்கேருந்து இந்த வார்த்தையை கண்டுபிடிச்சாங்கன்னே தெரில. பாரத மாதா இங்கே எங்கிட்ட வந்துச்சு அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இதுபோக ஜி வந்து ஒரு 4-5 திட்டங்கள் அறிவித்ததாக ஒரு படம் ஒன்று போட்டாங்க. அது உண்மையிலேயே அது திரைப்படம் மாதிரி தான் இருந்துச்சு, பயங்கரமாக இருந்துச்சு. அதாவது இப்போ 4 வழிச்சாலை போடுறாங்க அப்படின்னா அது போட்டு தானே ஆகணும், அது கொள்ளையடிக்கிறதுக்கு போடுறாங்க. புரியுதா உங்களுக்கு? 3500 கோடியில் இந்த சேலத்துலேருந்து இதுக்கு போகிறேன், நத்தத்துலேருந்து திருச்சிக்கு போகிறேன்னா இது வந்து 30,000 கோடி நம்மகிட்ட சுரண்டிக்கிட்டு அடிச்சுட்டு போகிறதுக்கான இதுன்றது அவங்களுக்கு புரியல. புரியுதா உங்களுக்கு? 3000 கோடி ஒதுக்கீடு, சரி அரசு ஒதுக்கீட்டில் ஓசிலியாக கொடுக்குற நீ எதுக்கு இவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா இன்னும் இந்த பக்கம்லாம் காசு கொடுக்காம ரோட்டில் போயிட்டுருக்கானா அப்படின்றதுக்காக ஒரு 3000 கோடியை போட்டு 30,000 கோடி அடிக்கிறதுக்கான இது கொள்ளை திட்டம். இது மக்களுக்கான திட்டம்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் தான் ஏமாளி. இவங்க பேசியிருக்காங்கன்றப்ப நீங்கள் அப்படி பார்க்கக்கூடாது, அப்படி புரிஞ்சுக்கிடக்கூடாது.
ஏற்கனவே சிஏஜி அறிக்கையிலே கூட 1 கிலோமீட்டர் ரோடு போட 250 கோடி அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம்ல.
ஆமாம், அதில் அடித்ததில் தான் வந்து வரலாறு காணாத ஊழல், இந்தியா லெவலில் வரலாறு காணாத ஊழல்.
7.5 லட்சம் கோடி.
இதில் எத்தனை 3000 கோடின்னு சொல்கிறாங்க, எத்தனாயிரம் கோடி அடித்தாங்கன்னு தெரில. இதில் இலவச மருத்துவமனைலாம் இருக்குன்றாங்க. எங்கே ஏதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் மருத்துவமனை இருக்காங்க தெரியல. ராஜீவ்காந்தி ஆஸ்பத்திரியை விலைக்கு விலைக்கு வாங்கிட்டாங்களா மத்திய அரசு என்னன்னு தெரில.
எய்ம்ஸ் மதுரை
அதில் அதுதான் அது செங்கலோடு நிற்கிது, அதுக்கு வழியே காணா. என்ன போய் சொல்கிறாங்க, இலவச மருத்துவம் கொடுத்துருக்காராம். அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா
இலவச ரேஷன் தமிழக மக்களுக்கு கிடைக்குது.
ரேஷன், ஆமாம், இவங்க கொடுக்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து இப்போ காங்கிரஸ் ஆட்சியில் அதுக்கு முன்னாடி 40 வருஷமாலாம் காசு கொடுத்து எல்லாம் ரேஷனில் வாங்கிட்டு இருந்தாங்க. கிலோ அரிசி 10 ரூபாய்க்கு. இவங்க வந்தோடனே ரேஷன் அரிசி 1 ரூபாய்க்கு கொடுக்குறானா. இவன் மானியம் அதாவது எப்படின்னா இவன் வந்து மானியம் கொடுக்குற நம்மகிட்ட எடுத்த பிச்சை அது. தமிழ்நாட்டில் வந்து பிடுங்கிட்டு போன காசை நீ பிரித்து கொடுக்குற ரேஷனுக்குன்னு சொல்லி உன் காசையா நீ கொடுக்குற? உத்தரப்பிரதேசில் சம்பாரித்த காசையும் குஜராத்தில் சம்பாரித்த காசையும் டெல்லியில், மத்திய பிரதேசில், உத்தரப்பிரதேசில், ராஜஸ்தானில் சம்பாரித்த காசை கொண்டாந்து எனக்கு என் ஊர்க்காரனுக்கு அரிசியும் பருப்பும் போடுறியா நீ? எங்கிட்ட அடித்த கொள்ளை, எங்கிட்ட 100 கோடி அடித்தேன்னா எங்களுக்கு 40 கோடி தான் திருப்பி தர்றேன், மீதி அந்த காசில் தான் ரேஷன் போடுறேன், உன் கேஸ் மானியம் கொடுக்குற, எல்லாத்தையும் எங்கிட்ட இருந்து அடித்த காசை கொடுத்துட்டு நீ என்ன கொடுக்குற மாதிரி சொல்கிறது அப்படின்ற ஒரு இது இருக்கு இல்லையா மத்திய அரசு. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இதை இவங்கெல்லாம் என்ன, அதாவது இதையும் இது இவங்களுக்கு பின்னாடியும் ஒரு கூட்டம் போதும் 500 ரூபா வாங்கிட்டு காசை வாங்கிட்டு கூட்டத்தில் போய் உட்கார்றாங்க அப்படின்னா அது இவங்கெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரில.
அப்ப இது தன்னெழுச்சியா வந்த கூட்டம் இல்லையா? ஜியை பார்க்கணும்.
ஏங்க தன்னெழுச்சியாக அவனா தலைவிதியாங்க தன்னெழுச்சியாக வர்றதுக்கு? அவனே அரைமண்டையாக இருக்கான், அவனுக்கு 500 ரூபா கொடுத்தா தாங்க வருவான் அவன். ஏங்க இங்கே நீங்கள் வந்து நத்தத்தில் ரோடு போடுறதுக்கு திருச்சிக்காரர் இங்கே வர்றான், புரியுதா அவங்களுக்கு? திருச்சி அவன் என்ன அந்த கூட்டத்தில் இருக்க பூரா டெய்லி காலைல ஃப்ளைட் ஏறி சென்னைக்கு வேலைக்கு வந்துட்டு சாயந்தரம் ஃப்ளைட்டில் திரும்பி போகிறவன் அவன். அவெல்லாம் ஏர்போர்ட்டே பார்த்துருக்க மாட்டாங்க. முன்னாடி உட்கார்ந்த கூட்டம் இருக்கு பாருங்க, 10,000 கூட்டம், மேலே தான் விமானத்தை பார்த்துருப்பாங்க. அவன்லாம் எதுக்கு விமான முனையம் திறக்கிறதுக்கு அவன் சொந்த காசு போட்டு வர்றானா?
இவங்க காசை கொடுத்து கூப்பிட்டு வந்துட்டு நீங்கள் கேட்குற கேள்வி பாருங்க. அவன் போய் என்னமோ ஆர்வம் தன்னெழுச்சியாக வந்து விமான நிலையம் வருது, நம்ம டெய்லி காலைல ஃப்ளைட்டில் போகிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோம், உட்கார்றதுக்கு சீட்டு கிடையாது, ஃப்ளைட் 2 தான் இருக்குது, நம்ம தொங்கிக்கிட்டு போனோம் ஃப்ளைட்டில், ஜி வந்து 10 ஃப்ளைட்டை விட்டுருக்காருன்னு வரான் அவனே சோத்துக்கு வழியெல்லாம் பாதி பேர் பார்த்தீங்கன்னா வேலை வெட்டி இல்லாமல் வீட்டில் துரத்தி விட்டுருப்பான். அவன் வீடுகளில் போய் பார்த்தா தெரியும். சாயந்தரம் அவன் வீட்டில் பல பேர் மனைவிமார்கள் வந்து விளக்கமாத்தோடு இருப்பான். எங்கே போனேன் சார், நீ காலையில் போனேன் சாயந்தரம் தான் வந்திருக்கேன் அப்படின்னு. ஆனால் ஒரு வகையில் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு வேளை சோறு மிச்சம், அந்த சனியன் காலைல போச்சு, இங்கே ஃபங்க்ஷன் சாயந்தரம் தான் வந்திருக்கு. இப்படிப்பட்ட ஆட்கள் தான் இங்கே கூட்டமாக வந்திருப்பானே தவிர படித்தவனா அறிவாளியோ சிந்திக்கக்கூடிய திறன் உள்ளவனோ நல்ல மனநிலை உள்ளவனோ அங்கே வந்திருக்க மாட்டான்.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது அரசு நிகழ்ச்சி அப்படிங்கிறதால பெருமளவுக்கு அண்ணாமலையினுடைய பிரசன்ஸ் இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா
இல்லை இல்லை, அண்ணாமலை தான் கூட்டத்தை கூட்டினது. அண்ணாமலைக்கு இன்னைக்கு வரைக்கும் நேம் இருக்குன்னா காசு கொடுத்தனாலும் ஆள் வரா பிறந்தாங்க. இப்போ காசு கொடுத்தா ஆள் வர்றாங்கன்ற ரேஞ்சு கொண்டாந்து விட்டது அவருக்கு பெரிய நேம். அதுதான் அண்ணாமலையோட தான். அந்த கூட்டம் கூட்டினது ஃபுல்லாக அண்ணாமலை. அப்புறம் நான் முருகனை பார்க்குற தகதகன் மின்றாருன்னு பார்க்குறக்கா வர்றாங்க. அண்ணாமலையோட கூட்டம் தான் அது. நீங்கள் வந்து அண்ணாமலையை பார்த்து எல்லாம் செட்டப் பண்ணி, அண்ணாமலைக்கு ஒரு டீம் இருக்குது, டிஸ்ட்ரிபியூஷன் கரெக்டாக போச்சுன்னா கூட்டத்தை கூப்பிட்டு வந்துடுவாங்க. எங்கேயாவது கொடியை மட்டும் கொடுத்துருவாங்க வாசலில் வரும்போது. அவன் தூக்கி தூக்கி காட்டிக்கிட்டே கத்திக்கிட்டே கிடப்பாங்க. என்ன ஜி என்ன பேசுகிறாருன்னு அவனுக்கு புரியாது, அவன் என்ன கத்துறான்னு ஜிக்கு புரியாது. அதுக்காக தான் பொது சொல்ல பாரத் மாதாக்கு ஜெய வச்சுட்டாங்க. எந்த லாங்குவேஜ் எந்த இது தெரிலனாலும் பாரத் மாதாக்கு ஜெயனா சரி நமக்கு ஆதரவாக கத்துறான் அப்படின்னு இருப்பாங்க.
காலையில் பிரதமரை வரவேற்ற குழுவில் திருச்சி சூர்யாவும் இருந்திருக்காப்புல. அப்போ அண்ணாமலையுடைய டீம் தான் அங்கே முழுக்க.
அதுதான் சொல்கிறது. திருச்சி சூர்யா இருக்கான்னா ஆனால் அவர் பெரிய இதில்லை, 5 நிமிஷம் பேச விட்டீங்கன்னா ஏதாவது அஞ்சு விடுவாப்புல, வாங்க ஜி என்ன ஜி அப்படின்னு சொல்லி தோளில் கையை போட்டுருவாப்புல. நல்ல வேலை அடக்கி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி தெரியல. அதில் அவர் அண்ணாமலையோட டீம் தான், அண்ணாமலையோட செட்டப் தான் அதெல்லாம்.
நம்முடைய பிரதமர் அவர்கள் ரொம்ப மனசுடைஞ்சி இப்போ சமீபத்தில் கூட மழை வெள்ளத்தில் நம்ம நிறைய பேர் இழந்திருக்கிறோம், நாங்கள் வந்து உங்களுக்கு ஆறுதலாக இருக்கிறோம், உங்களோட ஒத்துழைக்கிறோம், இதை எல்லாத்தையும் கடந்து வருவோம்னாரு. ஆனால் அதுக்கு நிதி ஒதுக்குங்கிறத வாயை திறக்கல.
என்ன ஒத்து அதுதான் அது. இவர் ஒத்துழைச்சான்னா இவர் ஆறுதல் சொல்லி தான் அவன் தூத்துக்குடியில் ஸோ அப்படியே உட்காந்துட்டு அந்த 3 நாள் சாப்பிடாம ஜி வந்து ஆறுதல் சொன்னோன்னே பெரிய ஆளே ஆறுதல் சொல்லிட்டாரு, சரி சாப்பிடுங்கப்பா எல்லாரும் சாப்பிட போகிறாங்க. அவன் அவன் வேலையை பார்க்க அவன் போயிட்டான். அவன் 6000 ரூபா தமிழக அரசு உடனே கொடுத்துச்சு. இதில் தான் மக்கள் புரிஞ்சுக்கணும், உங்க கூட நிற்கிறது யார், உனக்கு உடனே காசு கொடுத்தது யார், இந்த இவங்கெல்லாம் ஆட்சிக்கு இருந்திருந்தால் என்ன ஆயிருக்கும், உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும், உங்களுக்கு எல்லாம் செய்வோம்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. நீ இப்போ தெருவில் நிற்க வேண்டியதான். உங்களுக்கு உடனடியாக நிதி வழங்கி உங்கள் தண்ணீரை எல்லாத்தையும் வெளியில் எடுத்து யார், நீங்கள் வாக்களித்த மாநில அரசு தான் செஞ்சுருக்கு. அதை நீங்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் யார் அவர்கள் யாருன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். மத்திய அரசு என்ன செஞ்சுருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லணும்ல. இவ்வளோ செலவாயிருக்கா, நாங்கள் நிதி தரோன்னு சொல்லியிருக்கணும். இல்லை நாங்கள் உங்களுக்கு குடும்பத்துக்கு இவ்வளோ மத்திய அரசு மாநில அரசு 6000 கொடுத்தா மத்திய அரசு ஒரு 5000 நாள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லணும்ல. நீங்கள் மத்திய அரசுக்கே நிதி கொடுக்க வேணாயா? அந்த ஜன்தன் யோஜனா அது இதுன்னு என்னத்தையோ இருக்குல்ல, ஒரு அக்கௌண்ட்டில் போட்டு விடு ஏழைகளுக்கு அந்தந்த பகுதியில். உங்கள்கிட்ட தான் அக்கௌண்ட் வச்சா எல்லாம் கணக்கு வந்துடும், கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறீங்களே, அக்கௌண்ட்டில் போடுங்க.
மத்திய அரசு நிதி மோடிஜி வந்து குடும்பமாக நினைக்கிறாரு, உங்களெல்லாம் பாசமாக பார்க்கணும்னு நினைக்கிறாரு. சென்னையில் இருக்கவனுக்கு பூரா எங்கள் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவன் நீங்கள் கொடுத்தா போதும். தூத்துக்குடிக்காரனுக்கும் திருநெல்வேலிக்காரனுக்கும் கடை இழந்தவனுக்கும் 5000 5000 போடுங்க நீங்கள் அக்கௌண்ட்டில். இல்லை உங்கள் இந்த வயதானவர்களுக்கு போடுறதுக்கு ஒரு அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களே ஏழைகளுக்கு போடுறதுன்னு, அதில் போடு. உனக்கு தெரியாதா கணக்கு? கேஸ் மானியம் யார் யார் ஏழைகளுக்கு கொடுக்குறேன்னு அது அந்தந்த பகுதியில் தண்ணீர் பாதிக்கப்பட்ட கேஸ் மானியத்தோடு சேர்த்து ஒரு 5000 போடு. இல்லை 5 மாதத்துக்கு கேஸ் ஃப்ரீன்னு சொல்லு. ஒன்றுமே இல்லாமல் நீ என்ன ஆறுதல் சொல்கிறது? ஏன்னா ஆறுதல் உன் ஆறுதலுக்கு தான் இங்கே உட்காந்துருக்காங்களான்ற மாதிரி ஒரு கேள்வி வரும்ல. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது.
இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கு கான்கிரீட் வீடு அப்படிங்கிறத நாங்கள் தான் கட்டி கொடுத்துருக்குறோம். அதே
அதுக்கு முன்னாடி எல்லாமே குடிசையில் தான் இருந்தாங்க, படுத்திருந்தாங்க.
குடிசை மாற்று வாரியங்கிறது நமக்கு 70லே தமிழ்நாட்டில்.
இவன் எம்ஜிஆர் காலத்துக்கு முன்னாடியே குடிசை மாற்று வாரியம் வந்துருச்சு, ரைட்டா வந்தது. அதை எம்ஜிஆர் பெரிய அளவில் கொண்டு வந்தார். அதுக்கு முன்னாடி கலைஞர் கொண்டு வந்தார். குடிசை மாற்று வாரியம் தனியாக வச்சு ஒரு குடிசை கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாதுன்ற தமிழக அரசோட லட்சியமாக இருந்தது. இன்றைக்கி வந்து அப்படி தான் இருக்குது. ஏன்னா இப்போ குடிசை போட்டிருக்காங்க, தோட்டம் துறவில் போட்டிருக்காங்க. இன்னும் சில பகுதிகள் வளராத பகுதிகள் இருக்குது. இந்த நம்ம நாகை மாவட்டத்துலேயும் இந்த கடலூர் மாவட்டத்தில் இன்னும் குடிசைகள் இருக்குது. அது அவன் அவன் என்ன பண்ணான்னா அந்த சம்பாரிச்சுட்டு தான் இருக்கான். எவனும் கஷ்டப்பட்டு கூழு குடிச்சிட்டு குடிசையில் இல்லை, சம்பாரிச்சுட்டு அப்படியே விட்டு பழகிட்டாங்க, அப்படியே இருக்காங்க. சரியா? அந்த மாதிரி தான் இருக்கே தவிர இவர் வந்து என்னத்தை காங்க அது உத்தரப்பிரதேசத்தில் பேசுகிறதெல்லாம் இங்கே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுதான் பிரச்சனை.
ஏன்னா உத்தரப்பிரதேசத்துல தான் ராமருக்கே கான்கிரீட் வீடு கட்டி கொடுத்தோம் நாங்கள் தான் இருக்கோம்ல.
ஆமாம், ராமருக்கே இவங்க காங்கிரீட் வீடு கட்டி தரேன்னு சொல்லும்போது ஏழை எளிய புரியாத இந்த மாதிரி கூமுட்டைகள் முன்னாடி சொல்கிறதுல என்ன ஆச்சரியம் இருக்க போது? ராமரே ஏழை குடிசை வீட்டில் இருந்தாரா, அவருக்கு காங்கிரீட்டில் கட்டி வச்சு ஜி ஸ்கூலில் கொண்டு சேர்க்குற மாதிரி எல்கேஜி பிள்ளையை கூப்பிட்டு போகிற மாதிரி கூப்பிட்டு போகிறாரு பாருங்க. அது ஃபோட்டோ பார்த்தீங்களா? ராமர் அப்படி கை தாங்களாக கூப்பிட்டு போய் குழந்தைய ஜி வந்து பெரிய ஆளை அவரை கூப்பிட்டு போய் நர்சரி ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு கூப்பிட்டு போகிறாரு.
சின்ன குழந்தை ராமர் ஜி வந்து
காங்கிரீட் வீட்டில் வச்சு அந்த குழந்தைக்கு சாக்லேட்லாம் வாங்கி கொடுத்து வைக்கிற மாதிரியான ஒரு பில்டப் கொடுத்துட்ருக்காரு. அப்புறம் மனிதன், சாதாரண மனிதன், தமிழகத்தில் உள்ள மனிதன்ட்ட போய் சொல்கிறதுல என்ன பெரிய ஆச்சரியம் இருக்குது?
சமீபத்தில் நிர்மலா அவர்கள் வந்தப்போ கூட இந்த பெருமாள் போற வழியிலெல்லாம் ஒரே அசுத்தம் பண்ணிடுறா அப்படின்னு வருத்தப்பட்டிருந்தாங்க.
இது இவர்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே.
இவர் தான் சொல்றாரு, எல்லாருக்கும் நாங்கள் தான் கழிவறை கட்டி கொடுத்துருக்குறோம் முழுக்க முழுக்க.
ஆமாம், அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மவுண்ட் ரோட்ல எல்லாம் இவர் ஆட்சிக்கு வரக்கு முன்னாடி 2014க்கு முன்னாடி காலையில் வரிசையாக எல்ஐசி முன்னாடிலாம் மக்கள் உட்காந்து இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் இங்கே டி நகர் அந்த இங்கே எல்லாம் பார்த்தா எல்லா இடத்துலையும் வெளில தானே இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவர் தான் வந்து காங்கிரீட்டு கட்டி கொடுத்து அதுக்கப்புறம் தான் இப்போ பாத்ரூம்குள்ளே போகிறாங்க. இவர் அந்த மாதிரி இவர் ஆட்சிக்கு வந்து 14க்கு, அதாவது உத்தரப்பிரதேச நிலையெல்லாம் மத்திய பிரதேசத்தில் உள்ள நிலையெல்லாம் இங்கே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா எங்கே எந்த ஸ்கிரிப்டை சொல்லணுன்றது தெரியாமல் பாரதிதாசன் வந்து கடவுள் இல்லை, கடவுள் மறுப்பாளர் அவர். அவர் கழுவி கழுவி ஊற்றின கவிதையில் 2 லைனை முன்னாடி எடுத்து கொடுத்துருக்காங்க. எவன் செஞ்ச வேலைன்னு தெரில. ஜிக்கு முழு கவிதையும் தெரிஞ்சுன்னா கொந்தளிச்சிருவார்.
ஏன்டா நம்மளோட எதிரி எழுதி கொடுத்ததை என் வாயினால சொல்ல வச்சுட்டு இந்த வாயை கறிக்கிறேன் அப்படியா பண்ண முடியாது? அதையும் பண்ண முடியாது. இருந்தாலும் ஆனால் அவர் பொய்யெல்லாம் எங்கே என்ன சொன்னாலும் மாற்றி கீத்தி அடிச்சு போயிட்டே இருப்பார்.
ஏன்னா இப்போ அவர் சொல்றாரு, தமிழ்நாட்டுக்கு வரும் பொழுதெல்லாம் என்னுடைய உடல்ல ஒரு புது சக்தி வருது, நான் இன்று புதிதாய் பிறந்தோம் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும்ல, அந்த மாதிரி அவர் அதை சொல்லலை. அப்படி ஒரு புது தெம்பு கிடைக்குது, போற இடமெல்லாம் நான் தமிழை பத்தி பேசுறேன் அப்படின்னா அவ்வளோ சிறப்பு தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு தொடர்பு படுத்திக்கிறார்ல அவர்.
இல்லை வர்றப்பெல்லாம் அவரை கூப்பிட்டு போய் குளுக்கோஸ் ஏற்றி விட்றாங்களா ஆஸ்பத்திரியில் வச்சு, ஏதாவது புது சக்தி ஏற்றி விட்றாங்க, இல்லை பெட்ரோல் 2 லிட்டர் பெட்ரோலை வாயில் ஊற்றி விட்றாங்க, புது எனர்ஜி கிடைச்சவர் அப்படி போகிறது. சும்மா வாயில் வடை சுடுறது தாங்க. இந்த வடை சொல்ல வாயில் பானிபூரி சுடுறது. இந்த நம்ம ஊருக்காரன் பொழுதுபோக்கு சாயந்தரத்தில் பார்க்கில் போய் அந்த பானிபூரியை வச்சு, அது சில பேர் தான் சாப்பிடுவாங்களே தவிர பானிபூரி வியாபாரம் தமிழ்நாட்டில் பெருசாக இருக்கக்கூடாது. அது அங்கே விற்க வேண்டியதை அங்கே விற்கணும். அந்த பானிபூரி எங்கேயும் சுட்டாருன்னா ஒன்றும் வேலைக்காகாது.
இல்லை, நம்ம ஜி வந்து ராஜ்பவனுக்கு போறார் அப்படின்னா ஏற்கனவே பக்கத்துல ஐஐடியில் சோத்த உடச்செல்லாம் போன வரலாறுலாம் ஞாபகம் வரும்ல அவருக்கு.
வரும். ஆனால் இது வந்து இவர் வந்துட்டாருன்னா ப்ரொடெக்ஷன் போட்டுருவாங்கல்ல. பிரதமர் அப்படிங்கும்போது பிளாக் கேட்ஸ் அது இதெல்லாம் ப்ரொடெக்ஷன் இருக்குது, அதனால் இருக்கலாம், அங்கேயே இருக்கலாம். ஏன்னா அம்பானி கூட பாம்பேயில் இடுக்கு வீட்டில் தான் இருக்காப்புல. இத்தனை மாடியாக இருந்தால் கூட அது ஒரு டஞ்சன் தான் அது. என்ன இருந்தாலும் அந்த ஊர். இப்போ இங்கெல்லாம் காத்தோட்டமாக ஃபாரஸ்ட்டு மானு மயில்லாம் உள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கோம். இப்போ அதாவது கவர்னர் கொடுத்து வச்சது கூட இவர் கொடுத்து வைக்கலன்ற மாதிரி தான் இருக்குது.
இல்லை, கவர்னர் வந்து கருக்கா வினோத்துக்கே பயந்த நிலைமையில இருந்தாரு.
இருந்தார்.
அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல. அப்புறம்
இல்லை ரோடை க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த பக்கமே எவனுமே போக விடாத அளவுக்கு பண்ணிட்டோம்னா கருகாவனத்தை எப்படி போவான்? அது சுற்றுற இருக்கிற ஒரு 4 கிலோமீட்டருக்கு பாரை ஃபுல்லாக டாஸ்மாக் கடையை பூரா தூக்கிட்டு எவனையும் வர விடாத அளவுக்கு பார்த்துக்கலாம். அந்த மாதிரி கூட பண்ணலாம்.
பார்ப்போம் சார், இதனுடைய அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்ஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.